இந்த மொபைல்னால இந்த மனிதர்கள்லாம் எப்படி மாறிட்டாங்க பார்த்துருக்கீங்களா? இந்த ஒரு அம்மா காரை விட்டு இறங்கி யாருக்கோ கால் பண்றாங்க. காருக்குள் இருந்த இவளுடைய குழந்தை தெரியாம டச் பண்ணி காரை மூவ் பண்ணுது. இந்த குழந்தையோட அம்மா அதை கவனிக்காம சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. அந்த குழந்தை சைகை காட்டுது, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி. அதுவும் அவளுடைய அம்மாக்கு தெரியல. அந்த இடத்துக்கு வந்த ஒரு திருடன் அங்க போன் பேசிட்டு இருக்க வேற ஒரு பெண்ணுடைய ஹேண்ட்பேக் ஆட்டையை போடுறான். அதுவும் அவளுக்கு தெரியல. அந்த அளவுக்கு அவளும் போன் பேசிட்டு இருக்கா. அந்த நேரத்துல ரோட்டோரமா பாக்குறான். அந்த சின்ன குழந்தை சைகை காட்டுது, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி. உடனே பக்கத்துல இருந்த லேடி போலீஸ் கிட்ட சொல்றான். அதையும் அவன் கவனிக்காம அவளும் போன் பேசிட்டு இருக்கா. இவங்க வரமாட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு அந்த காரை ஸ்டாப் பண்ண முயற்சி பண்றான், முடியல. அந்த காருக்குள்ள இருந்த சின்ன குழந்தை கிட்ட சொல்றான், அதை பிரஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி. அந்த குழந்தைக்கு புரியவே இல்லை. உடனே இந்த திருடன் என்ன பண்றான், திருடன் அந்த ஹேண்ட் பேக்கை வீலுக்கு முன்னாடி போடுறான், அந்த வண்டி நிக்குமா அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த கார் நிக்கல. இவனுக்கு என்ன பண்ணுன்னு தெரியாம காருக்கு முன்னாடி போய் அவனுடைய பலத்தை முயற்சி பண்ணி காரை நிப்பாட்ட பாக்குறான். அப்போ அந்த கார் நிக்காம அப்படியே போயிட்டே இருக்கு. அடுத்த தூரத்துல பாக்குறான், ஒரு கல் இருக்கு. ஓடி போய் என்ன செய்யறான், அந்த கல்லை எடுத்துட்டு வந்து வீலுக்கு முன்னாடி போடுறான். கார் நிக்குமா அப்படின்னு சொல்லி அந்த கார் டக்கு நின்றுச்சு. அடுத்து அந்த கார்ல உள்ள டோரை ஓபன் பண்ண பாக்குறான், ஓபன் ஆகவே இல்லை. அந்த காருக்குள்ள இருந்த அந்த சின்ன குழந்தை கிட்ட சொல்றான், டோரை ஓபன் பண்ணு அப்படின்னு சொல்றான். அந்த குழந்தைக்கு புரியவே இல்லை. ஓடி போய் என்ன செய்யறான்னா அந்த குழந்தையோட அம்மா கிட்ட போய் சொல்றான். அந்த குழந்தையோட அம்மா அதை கவனிக்காம வீடியோகள் பேசிட்டு இருக்காங்க. இவன் டக்குன்னு என்ன செய்யறான்னா அவளுடைய ஹேண்ட்பேக்ல இருந்த அந்த காருக்கையை எடுக்கிறான். அடுத்து அந்த காரு கிட்ட போய் அந்த கார்ல உள்ள டோரை ஓபன் பண்றான். அடுத்து அந்த குழந்தையை பார்த்து சொல்றான், நீ வெளியில வா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையை தூக்குறான். அடுத்து அந்த குழந்தையோட அம்மா போன் பேசிட்டு திரும்பி பாக்குறாங்க, எங்க என் கார் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் அவங்களுக்கு ஞாபகம் வருது, அந்த காருக்குள்ள என்னுடைய குழந்தை இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சவுண்ட் போட்டு சொல்றாங்க. அந்த பக்கமா போன் பேசிட்டு இருந்தா வேற ஒரு பொண்ணு அந்த சவுண்டை கேட்டு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி ஓடி வர்றாங்க. அப்பதான் அந்த குழந்தையோட அம்மா சொல்றாங்க, என்னுடைய காருக்குள்ள என்னுடைய குழந்தை இருந்துச்சு, ரெண்டுமே காணோம் அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் தூரத்துல பாக்குறாங்க, ஒரு லேடி போலீஸ் இருக்காங்க. அவங்க கிட்ட போய் நம்ம உதவி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த லேடி போலீஸ் கிட்ட போய் சொல்றாங்க. அந்த நேரத்துல அந்த திருடன் என்ன செய்யறாங்கன்னா அந்த குழந்தையை தூக்கிட்டு வர்றான். என்னுடைய குழந்தை அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்கன்னா டக்குன்னு அந்த நபர்கிட்ட போய் குழந்தையை வாங்குறாங்க. இந்த லேடி போலீஸ் எதுவும் கேட்காம கொள்ளாம அவனை அரெஸ்ட் பண்ணது. அங்க வந்த ஒரு ஆண் போலீஸ் என்ன நடக்குது அப்படின்னு கேட்க அங்க இருந்த வேற ஒரு பொண்ணு சொல்றாங்க, அவனை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு கொண்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த திருடன் சொல்றான், நான் இந்த குழந்தைக்கு உதவி தான் பண்ணேன் அப்படின்னு சொல்றான். இந்த ஆண் போலீஸ் சொல்றான், லைன்ல எதுவும் கேமரா ஃபுட்டேஜ் இருக்கா அப்படின்னு கேட்க இந்த லேடி போலீஸ் ஆமா அப்படின்னு சொல்றாங்க. அந்த வீடியோ ஃபுட்டேஜ் ஃபுல்லா அந்த மொபைல்ல கனெக்ட் பண்ணி அந்த வீடியோவை பாக்குறாங்க. அப்பதான் அந்த மூன்று பேருக்குமே தெரியுது, இந்த திருடன் வந்து அந்த குழந்தைக்கு உதவி பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி. அந்த குழந்தையோட அம்மா ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்கறாங்க. எல்லா நேரங்களிலும் மொபைலை கையில வச்சுக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆண் போலீஸ் வந்து அட்வைஸ் பண்றாங்க.